Hi, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இன்னைக்கு எதை சம்பந்தம் வீடியோஸ் சொன்னா, ஏய் ஓகே, லவ்வர்ஸ் டே வருது இல்லை, தெரியல உங்களுக்கு?
இப்படி
இந்த மாதம் எத்தனாம் தேதி? 14ஆம் தேதியா?
14.
லவ்வர்ஸ் டே வருது. நான் சொல்லியிருந்தேன் எனக்கு என்ன வாங்கி தருவீங்கன்னு. அவர் இன்றைக்கு நான் இந்தியாவில் நாங்கள் போயிடுவோம், 15ஆம் தேதிக்குள்ளே இந்தியா போய் இலங்கை போயிடுவோம். அதனால் இப்போ இந்தியாவில் வந்து எல்லாம் விலை கம்மி தானே, வா உன்னை கடையை கூப்பிட்டு போகிறேன். இப்போ வெளிக்கிட்டாச்சு, அங்கே தான் போகிறேன். என்ன வாங்கி தரேன்னு பார்ப்போம். ஏன் சொல்ல விரும்புறீங்களா?
நான் சொல்லிட்டு நீ தான் சொல்லிட்டே மொத்தத்தையும். பார்ப்போம், வாங்க பார்ப்போம்.
சரி ஓகே, அதுக்கு முன்னே யாராவது என் சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நண்பர்களே, கடைக்கு கூப்பிட்டு போகிறாரு அம்மா, என்ன எல்லாம் கூட்டி கொண்டு போகிறாங்க. ஓகேவா? பாருங்க, எங்களை இந்திய பஸ் இப்படி தான் இருக்கும். ஓகே, அங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இலங்கையில், இங்கே வந்து இப்படி இருக்குது. ஓகேவா? இடத்துக்கடை பாருங்கள், இந்தியாவில் இடம். நீங்கள் வந்து நிறைய பேர் இந்தியா பார்க்காத ஆட்கள் இருப்பீங்க. இந்த இடத்த பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இப்படித்தான் இருக்கும் இந்தியா. ஓகே, நிறைய பேர் வந்திருக்க மாட்டீங்க இல்லை இந்தியா பார்க்குறதுக்கு. நான் வந்திருக்கேன். அதான் உங்களுக்கு இந்த வீடியோஸ் மூலமாக காட்டுறேன். இன்னும் நிறைய வீடியோஸ் போடும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, திங்களா இப்போ அந்த கிறிஸ் கடை கூப்பிட்டு போகிறாரு. பார்ப்போம், அங்கே எல்லாம் ஒரு மலிவான கடை ஒன்று இருக்குன்னு சொன்னார். அங்கே நல்ல ட்ரெஸ் எல்லாம் இருக்குன்னு சொன்னார். அங்கே தான் போகிறோம். ஓகே, இப்போ அந்த கடைக்கு வந்தாச்சு. ட்ரெஸ்ஸு கடையை கூப்பிட்டு வந்திருக்காரு. ஓகேவா? கூப்பிட்டு வந்திருக்காரு பாருங்க. ஓகே, இங்கால வந்து பார்த்தீங்களா விலையிலலாம் போட்டிருக்கு. ஓகே, தானே உங்களுக்கு எல்லாம் எடுத்து காட்டுறேன். ஓகே, கேட்க சொல்லுங்க. பார்த்தீங்களா?
ம் பாக்குறேன் போற இடத்துல
பாருங்க ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கெல்லாம் சுடிதார். ஓகேவா? 180 ரூபா சுடிதார் எல்லாம், சுடிதார் 200 ரூபா சுடிதார், 300 ரூபா சுடிதார், பாய்ஸுக்கு கேர்ள்ஸுக்கு செருப்பு ஸ்டாண்டில் எல்லாமே இருக்குது.
நான் சுத்தி எடுத்துட்டு
ஓகேவா? நைட்டில இருந்து எல்லாமே இருக்குதுங்க. ஓகே, எல்லா விலைக்கும் இருக்குது. 200, 300, 400 எல்லா ட்ரெஸ்ஸு எல்லா விலைக்கும் இருக்குது. ஓகேவா? அமௌண்ட்டு கம்மியாக இருந்தால் கூட எல்லாத்துக்கும் அதுக்கேற்ற மேலே இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் இது 180 ரூபா.
இதெல்லாம் என்ன விலைமா?
ஓகே,
விலை என்ன அடிச்சா அதான் எடுத்து போறேன்.
இவ்வளவும் அது பாய்ஸ் இங்கே கேர்ள்ஸ் போடுறது. ஓகேவா? பாருங்க, எல்லாம் 180 ரூபா தான். ஓகேவா? இங்கெல்லாம் பாய்ஸ் போடுறது. ஓகே,
அந்த மரம் தான் எனக்கு போகலாம்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு உள்ள பார்த்தீங்களா? அழகா இருக்குல்ல வீடியோ.
இதையா வாங்கிட்டு வந்து அதையா வாங்கிட்டு வந்து உயிர் எடுப்போம்.
இந்த இதை அனுப்பு.
இரு வரேன் வர.
நீங்க எல்லாத்தையும் ஒரே வீடியோவே எடுத்தா சைஸ் சொல்ல தெரியாது.
ம், அதான் அடிக்க விட்ருக்கேன்.
அதான் வீடியோ எடுக்க வாங்க போய் போ
கீழே போட்டுருங்க அண்ணா, கீழே போட்டு எடுங்க.
இங்க இரு.
கீழே போட்டு நான் செப்பல் மட்டும் வச்சு விடுங்க.
மொத்தமாக எடுக்கிறேன்.
போடுங்க செப்பில்.
இருடி,
இந்த வீட்டில் நோண்டி ஆக்கிடுவான்.
தச்சு வச்சுன்னு எங்கே இது?
இது இருக்கு பாருங்க.
இது ஃபோட்டோ எடுத்து அனுப்ப உனக்கு. இது எது வேணுமா அந்த
நண்பர்களே, நேற்று போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். ஓகேவா? என்னென்ன வாங்கி கொடுத்தான்னு பார்க்கலாம். மூஞ்சி தெரியல. கே கே
செருப்பு எது செருப்பு காட்டுற? என்ன?
செருப்பு 10 சைஸ் இது எனக்கு கிடையாது தம்பிக்கு. ஓகே, என்ன விலை செருப்பு?
180.
180. இதே அங்கே வந்து எப்படியும் ஒரு 600 700, எப்படியும் ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே போடுவோம்.
1600. பாட்டாவே 1000 தான்.
ம் டிஷர்ட் ஓகே எனக்கு. இதெல்லாம் பாய்ஸ் போடுற டிஷர்ட். நான் சும்மா சொன்னேன் எனக்கு என்ன. ஓகேவா? இதில் யார் என்னுடைய பிரதருக்கு தான். ஓகே, டிஷர்ட் தாங்க. இதில் என்ன விலை பாருங்க.
180.
இதெல்லாம் அங்கே சரியான 1000 1500 2000 சொல்லுவான்.
நல்லா
வெறும் 180 ரூபா. நல்ல துணி, நல்லா ஈஞ்ச கொடுக்கும் நல்ல துணி, கிளியா நல்ல துணி இல்லை.
யோசிக்கியா?
எவ்வளோ இது?
180.
இங்கே இந்த சுடிதார். ஓகே, ஏதோ நல்ல நல்ல துணி இல்லை.
நல்லா துணி தாண்டா.
ம் இங்கே பாருங்க நண்பர்களே, இந்த சுடிதார் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ம் இது வந்து வெறும் என்ன விலை? இது இந்த இது மட்டும்
அது டாப்பு வந்து அதில் போட்டிருக்கு. அது இல்லை இல்லை, அதில் விலை போட்டிருக்கு.
450 விலை போடலை, 400 ரூபாய்க்கு மேலே தான்.
நான் விலை போட்டிருக்கு.
இது வந்து 200 ரூபா.
அது பில்லு போட்டிருக்கு கூட.
இது வந்து என்ன ஜானக்கால், ஜானக்கால் தண்ணி இல்லை
420 ரூபா அது டாப்.
இதுவோ 420 ரூபா.
ஆமாம்,
இது நான் வந்து அங்கே இலங்கையில் கேட்டிருந்தேன். நான் 1800 ரூபா சொன்னான்.
ஏன் 1000 2000 இருக்கும்.
இப்போ ரேட் கூட்டியிருப்பான். இப்போ இங்கே வந்து கம்மி, மேக்ஸிமம் 600 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சுது. ஓகேவா? இங்கே எல்லாமே நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இப்போ நிறைய பேர் கஷ்டப்பட்டு போயிருப்பீங்க. ஓகே, இந்த இலங்கை காசை வந்து இங்கே மாற்றினா எவ்வளோ? 25,000 வருமா?
ஒரு லட்சத்துக்கா? ஒரு லட்சத்துக்கு 25,000.
ஓ, ஒரு லட்சத்தை மாற்றினா 20,000 வரும். அதே நீங்கள் இங்கே வந்து இந்தியாவில் வந்து நீங்கள் இங்கே எல்லாமே விலை கம்மி. இங்கேருந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு போயிட்டு இலங்கையில் நீங்கள் வந்து இது வந்து 400 ரூபான்னா அங்கே நீங்கள் டபுள் மடங்கா 3 மடங்கா வச்சு விற்கலாம். உங்களுக்கு ஒரு லாபம் என்ன?
நீங்கள் அப்படிதான் நாங்கள் பண்ணலாம்னு ஐடியா இருக்கேன்.
பார்ப்போம், அது என்னன்னாலும் பார்ப்போம்.
பாவம் இல்லை.
இல்லை, ஐடியா இருக்குது, பண்ணுறது பிஸ்னஸ் ஐடியா இருக்குது.
ஆமாம்,
ஆனால் என்னென்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அனலைஸ் பண்ணணும், ஆனால் டேக்ஸு நிறைய இருக்குது. ஸோ ஒரு கண்ட்ரி டு ஒரு கண்ட்ரி பிஸ்னஸ் பண்ணணும்னா சும்மா கிடையாதுங்க.
ஆனால்
கொஞ்சம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் இருக்கணும். ஓகே,
இந்த மன்னிச்சுக்கோங்க. அடுத்தது இவங்க ஸ்லாங்கு ஒரு மாதிரி இருக்குது. இப்போ நான் வந்து கிறிஸ்து தான் நான் கடையில் கூப்பிட்டு போகிறேன், ஓகேவா? தனியாக போய் எல்லாம் கேட்கும்போது அது ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் கதைக்கிறத விளங்க மாட்டேங்குது அவங்களுக்கு. கை ஊமை சாடையில் எப்படி கதைப்போம் அப்படி தான் கதைக்க வேண்டியதாக இருக்குது. அவங்களோட பாஷை புரியுது இல்லை எங்களுக்கு, எங்களோட பாஷை அவங்களுக்கு புரியுது இல்லை. ஓகே, நான் சொல்ல
அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஸ்லாங் வந்து இங்கே பேசும்போது வந்து கடையில் வந்து ஸ்லாங் வந்து கேட்டாங்க, என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, தமிழ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஸ்ரீலங்கா சொன்ன பிறகு சரி அவங்களுக்கு புரியல, சில பாஷைலாம் புரியல, அவங்க சொல்கிறதெல்லாம் புரியல. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் அது பேசி இது மாதிரி இருந்தது.
இவ்வளோ ட்ரெஸ்ஸை நாங்கள் எவ்வளோத்துக்குள்ளே எடுத்துனாங்க?
டிஷர்ட்டு அதனால 900 ரூபா, 850 ரூபா. அது
ஆ, மொத்தம் எவ்வளோன்னு கேட்குறேன்.
மொத்தமாக பார்த்தோன்னா இது எவ்வளோ, அது எவ்வளோ,
1000 இல்லை 1500 ரூபா.
1650.
1650, 1650 இவ்வளோ வாங்க வைக்க முடிஞ்சது. அங்கே 2000 ரூபா காசு கொண்டு போனால் ஒன்று கூட வாங்க இயலாது, ஒன்றே வாங்க இயலாது.
ஒரு டிஷர்ட் தான் வாங்க முடியும், அவ்வளோதான்.
டிஷர்ட் வாங்கலாம், சுடிதார்லாம் வாங்க முடியாது. 2500 ரூபா அப்படி சொல்லுவோம்.
வாய்ப்பு இல்லை.
ஓகே, இது நாங்கள் நேற்று போய் பர்ச்சேஸ் பண்ணால் இன்னும் அடுத்தது வீடியோ உங்களுக்காக எடுத்து போடணும். ஓகே, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
எடுத்து போட்டு செத்த.
ம்.